ஹாய் நண்பர்களே, நான் தான் உங்களுடைய சவுந்தரராஜன் பேசுகிறேன். இன்றைக்கி ஃபோர்ட் ஒர்த்தில் செம்மையான ஸ்னோ. இப்போ தான் ஆக்சுவலாக வந்து ஸ்னோலாம் இவ்வளோ நேரம் ஹெவியாக பெஞ்சிக்கிட்டு இருந்தது. நம்ம ஊரில் எப்படி மழை பெய்யுமோ அந்த மாதிரி இங்கே வந்து ஸ்னோ வந்து ரொம்பவும் ஹெவியாக ஸ்டார்ட் ஆகி ஆயிருந்தது. இப்போ நான் ரீசெண்டாக ஒரு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு முன்னாடி ஸ்டாப் ஆச்சு. சின்ன பசங்க நிறைய பேர் இங்கே விளையாடிட்டு இருந்தாங்க. ஸோ எனக்கு ஒரு மீட்டிங் இருந்ததுனால நான் வர முடியல வெளியில். இப்போ தான் மீட்டிங்லாம் ஃபினிஷ் ஆகி நான் வரேன். சூப்பராக இருக்குது அந்த அனுபவம். வந்து அப்படி சொல்கிறதுக்கு வார்த்தை வராது, அந்த மாதிரி இருக்கும். ஓ ஓகே, ரோடு ஃபுல்லாக ஐஸ் ஃபார்ம் ஆகிருக்கும். கொஞ்சம் பார்த்து தான் நடக்கணும். ஸ்லிப்பரி ஆகிறதுக்கு நிறையா சான்சஸ் இருக்குது. ஸ்னோ பால் மேன். சின்ன பசங்க நிறைய பேர் இருந்தாங்க. ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு பத்து பதினஞ்சு பசங்க இருந்தாங்க. சின்ன பசங்க கூட விளையாடுறதுக்கு ரொம்பவும் நல்லாயிருக்கும். பட் டைம் எல்லாமே சப்போர்ட் பண்ணணும். அவங்க தான் வந்து இந்த இதை வந்து ஸ்னோ பால் மேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு மூணு ஸ்னோ உருண்டை உருண்டையாக பிடிச்சி அவங்க வந்து மேலே ஒவ்வொன்றா அடுக்கி வச்சுருக்காங்க. ஆ சூப்பராக செஞ்சு வச்சுருக்காங்க. இதெல்லாம் வந்து நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு, ரொம்பவும் வித்தியாசமான அனுபவமாக இருக்கும். நல்லாயிருக்கு, சூப்பராக செஞ்சு வச்சுருக்காங்க. ஸோ அதே மாதிரி அங்கேயும் ஏதோ ட்ரை பண்ணியிருக்காங்க, பார்க்கலாம் என்ன ட்ரை பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு. ஓகே, என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இந்த அவங்க இதை வந்து ரோல் பண்ணும்போது இந்த புல்லோடி சேர்த்து ரோல் பண்ணியிருக்காங்க. கிராஷோடையும் சேர்த்து ரோல் பண்ணதுனால அந்த கிராஷும் வந்து அப்படியே இருக்குது. கேரட்லாம் வச்சுட்டு போயிருக்காங்க. ஓ, கேரட் வந்து மூக்குக்கா? ஓகே. ஓ, கேரட்டை வச்சுட்டு அந்த பாக்கெட்டை வந்து அப்படியே போட்டு போயிட போயிட்டாங்க போல். இன்றைக்கி வந்து இங்கே ஸ்னோ ஸ்ட்ரோம் அப்படின்றதுனால எல்லாத்துக்குமே வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் தான். யாருமே ஆஃபீஸ்க்கு போக மாட்டாங்க இன்றைக்கி நாளைக்கு. எல்லாத்துக்குமே கார் வந்து விடுறதுக்கு ஷெட் இருக்குது, கேரேஜ் இருக்குது. ஸோ அதை தாண்டி வெளியே விடுற கார் மேலே கண்டிப்பாக பனி இருக்கும். இப்போ வந்து ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. சப்போஸ் இதே மாதிரி ஈவினிங் வந்து பனி பெஞ்சுதுன்னா அந்த பனி வந்து அப்படியே ஐஸாக ஃபார்ம் ஆகிடும்.
அதனால் வாக்கிங் போகிறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது வந்து பூட்ஸ் போட்டுட்டு தான் போகணும், ஸ்லிப்பரியாக இருக்கும். பட் என்னோடது கேன்வாஸ் அப்படின்றதுனால ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஸோ எதுக்காக சேஃபாக போகணும்னு சொன்னோம் அப்படின்னா, இதுதான் ஐஸ் வந்து ஃபார்ம் ஆகிருக்கு. ஸோ நம்ம வந்து இதில் நடந்தோம் அப்படின்னா என்னாகும் அப்படின்னா, இப்போ ஒன்றும் செய்யாது, ஓகேவா? கொஞ்சம் டைம் டிலே ஆக ஆக அது வந்து ஐஸாக ஃபார்ம் ஆகிடும். அப்புறம் நம்ம அதில் நடக்கவே முடியாது, வழுக்கி அவங்க கீழே விழுந்துருவாங்க. ஸோ அதனால தான் வந்து பூட்ஸ்லாம் போட்டு போக சொல்லுவாங்க, ரொம்ப சேஃபாக போக சொல்லுவாங்க வெளியில் போகும்போது. ஸோ லாஸ்ட் இயர் இதே நாள் எனக்கு தெரிஞ்சு நம்ம கிட்டத்தட்ட one or two days different இருக்கும். சிக்காகோவில் இருந்தேன். அங்கே வந்து எங்கேயாச்சும் வெளியில் வந்து நம்ம நடக்க முடியும். பட் அங்கே வந்து நம்ம நடக்கவே முடியாது. ஆல்மோஸ்ட் முட்டு அளவுக்கு ஸ்னோ இருக்கும். நம்ம வந்து காரில், ஆமாம், கொஞ்சம் காரில் சேஃபாக போகிறதா இருந்தால் போகலாம். பட் நடந்து போகிறதுக்கான சான்சஸ் வந்து கொஞ்சம் கூட இருக்காது. எப்படி காரில் போகலான்னு சொல்கிறேன் அப்படின்னா, அந்த கவர்மெண்ட் வந்து அரேஞ்ச் பண்ணியிருப்பாங்க. ரோடை வந்து ரோட்டில் இருக்க ஸ்னோவை வந்து எல்லாமே கிளியர் பண்ணி விட்ருவாங்க. எப்போவுமே ஒரு ஒரு ஸ்ட்ரீட்டுக்கு ஒரு வண்டி எப்போவுமே அங்கேயும் இங்கேயும் க்ளீன் பண்ணிக்கிட்டே இருக்கும். நமக்கு வந்து கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும் ட்ரைவ் பண்ணும்போது. ஸோ இங்கே அந்த மாதிரி அரேஞ்ச்மெண்ட்லாம் அந்தளவுக்கு கிடையாது. Because ஏன்னா இங்கே வந்து டிசம்பர் மந்த்து இந்த இந்த வாட்டி டிசம்பர் மந்த்து ஸ்னோ வரல. ஜனவரியில் ஒரு ஸ்னோ, அப்புறம் ஃபெப்ரவரியில் ஒரு ஸ்னோ. ஜனவரியில் இந்த வீக்கில் வர ஸ்னோ வந்து இன்றைக்கும் நாளைக்கும், அதே மாதிரி ஃபெப்ரவரியில் ஆல்மோஸ்ட் ஃபஸ்ட் வீக்கில் வரும், அவ்வளோதான். பட் சிக்காகோ, மிச்சிகன், அதே மாதிரி நார்த் சைடில் இருக்க ஸ்டேட்ஸ்க்கு எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் ஒரு த்ரீ மந்த்ஸ் கம்ப்ளீட்டாக எனி டைமும் ஸ்னோ பெஞ்சிக்கிட்டே தான் இருக்கும். ஸோ அதனால் அவங்களுக்கு அந்த அரேஞ்ச்மெண்ட்லாம் இருந்தால் தான் முடியும். City of Fort Worth. Oh, gloves கொண்டு வரல, கையெல்லாம் அப்படியே விரைச்சி போயிடுச்சு. கேமரா ஸ்டக் ஆகிடுச்சு.
இதோ அதே பசங்க தான் அதே வேலையை தான் பார்த்துட்ருக்காங்க.
We gotta
Aim it at the bench, yeah.
We gotta go more that way. Way more.
Hey, good work man.
Hello.
Yeah, how are you doing today?
Good.
I'm doing very good.
What about you?
Yeah, doing really good. Thanks for asking. I think your cap is in the downside, right? Your cap?
Oh, that's Dominic's. He left it out here.
Oh, okay, cool, cool. Enjoy, enjoy your days.
All right.
Yeah.
You too.
Oh, செம்மையாக கூலிங்காக இருக்குது. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஈவினிங் டைமில் வந்து இது ஆல்ரெடி ஐஸாக ஃபார்ம் ஆகிடுச்சு இப்போ. பட் ஈவினிங் டைமில் வந்து கொஞ்சம் ஸ்லிப்பரியாக இருக்கும். எங்கெங்கெல்லாம் லேக் இருக்கோ அந்த லேக் எல்லாமே ஃப்ரீஸ் ஆகிருக்கும் இப்போ. ஸோ இந்த டைமில் நம்ம வந்து அந்த லேக் மேலே நடந்தாலும் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. பட் அது வந்து ரிஸ்க்கு தான். அந்த ரிஸ்க்லாம் எடுக்கக்கூடாது. இதை வீடியோவில் எந்த அளவுக்கு எக்ஸ்ப்ளோர் பண்ண முடியும்னு தெரியல. பட் நேரில் பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குது.
Snow ride, snow ஸ்னோக்காகவே இந்த கார் வாங்கியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். இதை பார்த்தா நார்மல் ரோட்டில் ஓட்டுற கார் மாதிரி தெரியல. Doing great. How are you doing? <laughs> Yeah, enjoy your day. <laughs> You want to say something? வயசு பசங்க, இளம் ரத்தம், என்ஜாய் பண்ணட்டும், நல்லபடியாக என்ஜாய் பண்ணட்டும். Amazing, super super, wonderful, marvellous. சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை, அவ்வளோ அழகாக இருக்குது இந்த இடம். இந்த மாதிரி பனி பொழியிற டைமில் வந்து வெளியில் வந்து பார்க்கணும், என்ன நடக்குது, எப்படி இருக்குது அப்படின்ட்டு. ஏன்னா இதெல்லாமே வந்து வருஷத்தில் ஒரு ஜஸ்ட் ஒரு ஒன் மந்த் மட்டும்தான் நடக்கக்கூடிய நிகழ்வுகள். பசங்க கிளம்பிட்டாங்கன்னு நினைக்கிறேன். Enjoy enjoy. ஆக்சுவலாக நான் வந்து க்ளவுஸ் போட வேண்டான்னு தான் நினச்சேன். பட் வந்து முடியாது, ஃப்ரீஸ் ஆகிடுச்சி கை ஆல்மோஸ்ட். நான் வந்து வெறும் டிஷர்ட் மட்டுமே போட்டுட்டு ஒரு ஃபோட்டோலாம் எடுத்தேன் வெளியில் வந்து. ஓகே தான் அந்த டைமில். பட் வெளியில் நம்ம நடக்க நடக்க நம்மளால் இந்த வெதர்லாம் வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக தான் இருக்குது. பட் எனக்கு ஓகே, கொஞ்சம் ஓரளவு நான் ஸ்வெட்டர் அப்புறம் அதுக்கேற்ற மாதிரி பேண்ட் எல்லாமே போட்டு வந்ததுனால ஓகே தான். ஸோ இந்த மாதிரி தருணங்கள் வந்து நமக்கு வாழ்க்கையில் வந்து கடவுளாக கொடுத்து கொடுத்த தருணங்கள். நம்ம வந்து கண்டிப்பாக வந்து இதை என்ஜாய் பண்ணணும். இப்போ உள்ள டெக்னாலஜி படி நமக்கு மொபைல் ஃபோன் அப்புறம் வந்து கேமராஸ் எல்லாமே வந்துடுச்சு. ஸோ நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ்க்கும் வந்து இதை ஷேர் பண்ணலாம். அவங்களும் வந்து சந்தோஷப்படுவாங்க எப்போவுமே. ஸோ நான் வந்து இந்த பிளேஸை வந்து எதுக்காக வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது அப்படின்னு சொன்னேன் அப்படின்னா, இது வந்து ஒரு மலை பிரதேசம் மாதிரி தெரியுது பார்க்குறதுக்கு. பட் இது வந்து கன்ஸ்ட்ரக்ஷனுக்காக ரெடி பண்ணி வச்சுருக்க பிளேஸ். இப்போ வந்து எனக்கு பின்னாடி, சாரி எனக்கு முன்னாடி, ஐ மீன் கேமராவுக்கு பின்னாடி இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாமே வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா? ஸோ இதே மாதிரி அங்கேயும் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. ஸோ அதனால் அந்த பிளேஸ் எல்லாமே வந்து சீர்படுத்தி வச்சுருக்காங்க.
அது வந்து ஒரு மலையோட சரிவு மாதிரியே தெரியும் பார்க்குறதுக்கு. மீன் உங்களுக்கு தெரியுமான்னு தெரில. அந்த தூரத்தில் தெரிகிறது வந்து ஒரு ஸ்கூல். அதுக்கு முன்னாடி வந்து இந்த எம்டி லேண்ட் இருக்குது. இந்த எம்டி லேண்ட் வந்து நார்மலாக பார்க்கும்போது கொஞ்சம் கரடு முரடாக தான் தெரிஞ்சுது நேற்று முந்தா நாள்லாம் பார்க்கும்போது. பட் இப்போ பனியோடி சேர்த்து பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருக்குது. ஸோ அதே மாதிரி தான் நம்ம வாழ்க்கையில் நம்ம என்ன தான் வந்து கொஞ்சம் ரஃப் அண்ட் டஃப்பான பர்சனாக இருந்தாலுமே நம்ம கூட வந்து லைஃப் பார்ட்னர்னு ஒருத்தவங்க வருவாங்க. அவங்க வந்து நமக்கான அந்த அன்பு எல்லாமே வந்து கொடுத்து நம்ம லைஃப்பை வந்து டோட்டலாக சேஞ்ச் பண்ணுவாங்க. அப்போ நம்மளோட விசிபிலிட்டியே வந்து அவ்வளோ அழகாகவும் அவ்வளோ அற்புதமாகவும் இருக்கும் பார்க்குறதுக்கு. எல்லாரோட வாழ்க்கையிலுமே வந்து இது நடக்கும். கண்டிப்பாக கண்டிப்பாக நீங்கள் வந்து திங்க் பண்ணுங்கள். உங்களோட லவ்வை வந்து கொடுங்க. மற்றவங்ககிட்டருந்து நீங்கள் வந்து எதிர்பார்க்கலாம், தப்பு இல்லை. பட் கொடுத்த அளவுக்கு எதிர்பார்க்கணுமான்னு கேட்டால் அது தப்பு. நீங்கள் வந்து உங்கள் லவ்வை வந்து அவ்வளோக்குள்ளே கொடுங்க. உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு, உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு அவ்வளோக்குள்ளே கொடுங்க. கண்டிப்பாக எப்போவுமே நல்லது தான் நடக்கும். நான் வந்து இப்போ என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, அந்த பசங்க வந்து அங்கே வந்து ரைடு போகிறாங்க. ஸோ அவங்கள வந்து நம்ம டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். நான் வந்து இப்போ ஸ்ட்ரைட்டாக போயிட்டு இங்கே எங்கே போனாலுமே வந்து கிட்டத்தட்ட அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் நடந்திருக்க பிளேஸ் மட்டும்தான் இருக்கும். நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, ஒரு லேக் இருக்குது, அந்த லேக்குக்கு போகலாம் வாங்க. ஓ ஃப்ரீஸி. இந்த வீட்டோட ஒர்க் எல்லாமே இன்னும் முடியலை, நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஸோ ஆல்மோஸ்ட் ஃபினிஷிங் ஸ்டேஜில் தான் இருக்குது. So some of the houses வந்து available, some of the houses வந்து சோல்டு. ஆல்மோஸ்ட் ஒரு த்ரீ டேஸ்க்கு வந்து ஸ்னோ இருக்கும் அப்படின்ற மாதிரி வெதரில் வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க வெதர் மேப்பில். ஸோ சாலிடாக வந்து டூ டேஸ் எதிர்பார்க்கலாம் ஸ்னோவை. தேர்ட் டே வந்து அந்தளவுக்கு ரொம்பவும் இருக்காது. அதே மாதிரி ஃபெப்ரவரியில் ஒரு டைம் வரும். ஆனால் அந்த ஏரியாவிலே நடந்து போகிற ஒரே ஆள் நானாக தான் இருக்கிறேன் ஸ்னோவிலையும். எல்லோரும் அவங்கவுங்க வீட்டுக்கு முன்னாடி நின்று ஜஸ்ட்டு கொஞ்ச நேரம் என்ஜாய் பண்ணிட்டு வேறு மறுபடியும் உள்ளே போயிட்டாங்க.
எல்லாருமே வந்து அந்த ஸ்னோ பால் தான் செஞ்சிட்ருக்காங்க.
அந்த ஸ்னோ பால் வந்து ரொம்பவும் ஃபேமஸான ஒன்று ஆக்சுவலாக. அந்த அது என்ன ரீசனுக்காக வைக்கிறாங்க அப்படின்ட்டுலாம் எனக்கு தெரியல. ஸ்னோ பால் மேன் அதுக்கு பேர். ஸோ கீழே ஒரு பெரிய பால் வந்து உருட்டுவாங்க. அதுக்கப்புறம் ஒரு மீடியமான ஒரு பால் உருட்டுவாங்க உடம்புக்காக. அதுக்கப்புறம் தலைக்காக ஒரு சின்ன பால் உருட்டி மூணு பாலையும் வச்சு அதுக்கு கை, கால், மூக்கு எல்லாமே செட் பண்ணுவாங்க. ஸோ அதுதான் அவங்க பண்ணிகிட்ருக்காங்க ஃபேமிலி தான்.
Can I borrow a stick? Thank you.
Oh my God, அந்த ஏரி இன்னும் ஃப்ரீஸ் ஆகலை. ஆச்சரியமாக இருக்குது எனக்கு. ஸோ சாரி, ஏரி இல்லை, அந்த சின்ன குளம். நான் என்ன நினச்சேன் அப்படின்னா, அது வந்து பயங்கரமாக ஃப்ரீஸ் ஆகிருக்கும். அதுக்கு மேலே ஐ மீன் நான் நடக்க மாட்டேன், அது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கும் அப்படின்ற மாதிரி நினச்சேன். ஸோ அது பார்த்திங்க அப்படின்னா ஒரு குளமாகவே தான் இருக்குது, இன்னும் அது ஃப்ரீஸ் ஆகலை. ஸோ அப்போது அதுக்கேற்ற மாதிரி இன்னும் சில்லுன்னு அந்த வெதர் இன்னும் வரல. ஆல்மோஸ்ட் மைனஸ் டென்லாம் ரீச் ஆகும்போது கண்டிப்பாக ஃப்ரீஸ் ஆகிடும்.
நமக்கு முன்னாடியே யாரோ ஒருத்தர் போயிருக்காங்க. போய் ஜஸ்ட்டு ஒரு மீன் ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக போயிருக்கலாம், இல்லைனா பார்க்குறதுக்காக வந்திருக்கலாம். ஸோ இதுக்கப்புறம் போகிறது வந்து அந்தளவுக்கு சேஃப் கிடையாது. ஸோ நம்ம இங்கேயே ஸ்டாப் பண்ணிக்கலாம். எனக்கு வந்து இந்த இயற்கையோட சப்தங்கள், அதாவது என்ன சொல்கிறது, இந்த இந்த தண்ணியோட சவுண்ட் இருக்குல்ல, அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி தண்ணியோட சவுண்டு இப்போ நான் பேசுகிறது கேட்குமான்னு தெரில, கொஞ்சம் பேக்கில் வந்து பேசிக்கிறேன். இந்த மாதிரி தண்ணியோட சவுண்டு கேட்கும்போது நம்ம மனசு வந்து ரொம்ப ஆழமாக போகும். எந்த ஒரு விஷயத்தையும் தேவையில்லாமல் திங்க் பண்ணாது. ரொம்ப ரிலாக்ஸ்டான ஒரு பிளேஸ்க்குள்ளே ஆழமாக போகும். ஸோ அந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் வந்து நல்லா இருக்கும் இது. ஸோ இதை கேட்டு பாருங்கள், உங்களுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். இது இயற்கையாகவே அமைஞ்சிருக்குது. இது வந்து ஒரு பெரிய குளம். அந்த குளம் வந்து ஓவர் ஃப்ளட் ஆகும்போது அது அப்படியே தண்ணிலாம் வந்து வடிஞ்சு ஒரு ஓடை மாதிரி வந்து அப்படியே வேற ஒரு இடத்துக்கு போகுது. நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. ஸோ கேமராவிலலாம் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்னோ வந்து ஃபார்ம் ஆகிடுச்சு. அதனால் இந்த வீடியோ வந்து அந்தளவுக்கு, இந்த வீடியோ எஸ்பெஷலி நான் இப்போ பேசுகிற வீடியோ கிளியராக தெரியுமான்னு தெரியல. அப்படி இருந்தாலும் வந்து நீங்கள் வந்து எனக்காக உங்களோட குவாலிட்டி டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணியிருக்கீங்க. ரொம்பவும் சந்தோஷம். எனக்கு இது வந்து மூணாவது எக்ஸ்பீரியன்ஸ் ஸ்னோவில். ஆல்ரெடி நான் வந்து சிக்காகோ, அப்புறம் வந்து அது பக்கத்தில் இருக்க பிளேஸ் வாக்கேகன் அப்படின்ற பிளேஸ்லாம் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டேன். ஸோ இந்த இடத்துல ஃபோர்ட் வொர்த்தில் எனக்கு இதுதான் ஃபஸ்ட் டைம். ஸோ நான் வந்து என்னோடய அனுபவங்களை வந்து ஸோ கொஞ்சம் பேர் தான், கொஞ்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து கொஞ்சம் பேர் தான் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்து கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி நினச்சேன். ஸோ அவங்களுக்கு வந்து கொடுத்துட்டேன் அப்படின்ற ஒரு ஹாப்பியில் ஹாப்பியாக வந்து ஃபீல் பண்ணுறேன். ஸோ நீங்கள் வந்து எப்போவுமே வந்து லைஃப்பை வந்து கொஞ்சம் ஹாப் கொஞ்சம் இல்லை ரொம்பவே <laughs> சாரி கொஞ்சம்னு சொன்னதுக்கு ரொம்பவுமே ஹாப்பியாக மூவ் பண்ணுங்கள். ஏன்னா சம்டைம் வந்து நம்ம நினைக்கும் போது லைஃப் வந்து அன்பிரடிக்டபுளாக நம்ம ஃபீல் பண்ணுவோம். ஆனால் அது இல்லை. ஸோ ஆல்ரெடி எங்கேயோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு டிசிஷன் வந்து ஆல்ரெடி போயிட்டுருக்கோம், அந்த பாத்தில் தான் நம்ம போக போகிறோம். ஸோ நீங்களுமே வந்து ஏதாவது ஒரு சின்ன சின்ன மனக்கசப்புகள் வரும்போது அதுக்காக வந்து அந்த நாள் ஃபுல்லாக, அந்த வாரம் ஃபுல்லாக, அந்த மாதம் ஃபுல்லாக, இல்லை அப்படின்னா அந்த வருஷம் ஃபுல்லாக ஃபீல் பண்ணி உங்களோட அந்த நாட்களையோ மாதங்களையோ வருடங்களையோ இழக்காமல், ஸோ அதுலேருந்து எப்படி நம்ம வெளியே வர்றது அப்படின்ற ஒரு சின்ன ஒரு தாட்டை நீங்கள் வந்து கொண்டு வந்துட்டீங்கனாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக அந்த ப்ராப்ளம் வந்து ரிசால்வ் ஆகிடும். ஓகேவா? இது எல்லாரோட லைஃப்பில் நடக்கிற ஒரு விஷயந்தான். நான் வந்து இப்போ ரீசெண்டாக வந்து என்னோடய ஃப்ரெண்ட்ஸ்க்கும் வந்து இந்த மாதிரி சஜஷன்ஸ்லாம் கொடுத்துருக்கேன். ஒரு சில பேருக்கு அவங்களும் வந்து லைஃப்பில் வந்து நல்லா அடுத்த லெவலுக்கு வந்து மூவ் பண்ணி போயிட்டுருக்காங்க, ஃபேமிலி கூட சந்தோஷமாக இருக்காங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு உங்கள் ஃபேமிலி கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கப்புறம் தனிமை என்னதான் முக்கியமாக இருந்தாலும் ஃபேமிலி அப்படின்னு வரும்போது இதெல்லாம் வந்து அப்பார்ட். நீங்கள் வந்து உங்கள் ஃபேமிலிக்காக உழைக்கிறீங்க, உங்கள் ஃபேமிலிக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணுறீங்க, உங்கள் உங்கள் ஒவ்வொரு என்ன சொல்கிறது அந்த தருணங்களையும் வந்து உங்கள் ஃபேமிலிக்காக வந்து சேர்த்து வைக்கிறீங்க அப்படின்னா you are the great person in the world அப்படின்னு நான் சொல்லுவேன். இதை வந்து எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா ஒரு சின்ன மெசேஜுக்காக தான் சொல்லணும்னு நினச்சேன். ஏன்னா எனக்காக ஒரு கொஞ்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்க. ஸோ அவங்க இதை பார்க்கும்போது அவங்களுக்கு ஒரு ஹாப்பியாக இருக்கும். ஸோ அவங்க வந்து இதை ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்ட்டு எனக்கு ஒரு ஹாப்பியாக இருக்கும். ஸோ அந்த ஒரு ரீசனுக்காக தான் சொல்கிறேன். ஸோ இந்த வருடம் வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு எல்லா விதமான செல்வங்களையும் ஒரு சேர கொண்டு வரும். உங்கள் குவாலிட்டியான டைமை வந்து எனக்காக ஸ்பெண்ட் பண்ணதில் மிக்க நன்றி. நீங்கள் வந்து உங்களோட லைஃப்பை வந்து உங்கள் விருப்பப்படி கண்டினியூ பண்ணுங்கள். Okay, wish you all the best for all of your family members and to you also. Enjoy rest of the days. Thank you so much.